வணக்கம், நான் பார்த்தே சமைத்தேன் அன்னபூர்ணி. இன்றைக்கி வந்து சாதத்துக்கு தொட்டுக்கிற மாதிரி ரெண்டு ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஒன்று வந்து மிக்சட் வெஜிடபிள் ஃப்ரை, இன்னொன்று வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்குமா ஒரு ஃப்ரை. முதல்ல கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் பண்ணுறதுக்கு கடாய் வச்சுருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கேன். இங்கே 2 பெரிய கத்திரிக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, அது மேலே இருக்கிற தோலெல்லாம் செத்தி எடுத்துகிட்டு அதையும் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இப்போது இந்த எண்ணெய் கொஞ்சம் புகையிட்டும். புகைஞ்ச உடனே கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை இதை மூணுத்தையும் போட்டு நம்ம தாளிச்சுடலாம். முதல்ல கொஞ்சம் எண்ணெய் புகையட்டும். புகைஞ்ச உடனே இந்த தாளிக்கிறதுக்கு உள்ளதெல்லாம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற காயையும் நம்ம இதுவும் கூட சேர்த்து கொடுத்துடலாம். கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு கொஞ்சம் தண்ணியும் ஒரு அரை டம்ளர் தண்ணியும் தெளிச்சுட்டு இதை தட்டு போட்டு மூடி வைக்கலாம். கேஸை கொஞ்சம் சின்னதாக்கிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம், 5 to 7 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம் வெந்திருக்கா என்னன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாமே நல்லா காய் வேந்திருக்கு. ஏன்னாக்கா நம்ம நசுக்கி பார்த்தோன்னா நல்லா நசுங்கிறது, உருளைக்கிழங்கும் சரி கத்திரிக்காயும் சரி. அப்புறம் இதுக்கு ஒவ்வொரு மசாலாவாக போட்டு கொடுத்தோம்னா மஞ்சப்பொடி போட்டாச்சு. இப்போ வந்து மிளகா பொடி 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி போடுறேன். அப்புறம் தனியா பொடியும் இதுக்கு நம்ம போட்டு கொடுக்கலாம். இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கூட மிளகா பொடியும் நான் போட்டிருக்கேன். அடுத்ததாக தனியா பவுடர் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஜீரக பவுடரும் நம்ம ஆட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த ஜீரக பவுடரும் பெருங்காயமும் உருளைக்கிழங்குக்கு ரொம்ப சேர்ந்து வரும். நான் வந்து கொஞ்சமாக பெருங்காயமும் போட்டு கொடுத்தேன் இதில். அது ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும், நல்ல டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஜீரக பவுடரும் போட்டாச்சு. கடைசியாக உப்பும் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நம்ம இந்த மசாலாலாம் காயோடு நல்லா ஒட்டி வரட்டும். அதுக்காக கொஞ்சமாக ஒரு கை தண்ணியை வந்து நான் தெளித்து வச்சுட்டு இதை எல்லாத்தையும் நல்லா இலக்கி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் கேஸை கொஞ்சம் சின்னதாக்கிட்டு இதெல்லாம் ஒன்றா சேரத்துக்காக வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நன்னாவே ஒன்றா சேர்ந்துடுத்து. காய்க்கெல்லாம் இது ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறமா நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, பச்சை கடலை மாவு தான் அதை எடுத்துட்டுருக்கேன். அந்த கடலை மாவுக்காக கொஞ்சம் உப்பும் அதில் போட்டுக்கிறேன். ஆனால் மிளகாப்பொடி போடல, ஏன்னா நான் போடும்போதே இதுக்கும் சேர்த்து தான் மிளகாப்பொடி போட்டிருக்கேன். இந்த பச்சை கடலை மாவை போட்டுட்டு இப்போ கொஞ்சம் கேஸை சின்னதாக தான் வச்சுட்டுருக்கேன். இது இந்த கடலை மாவு மசாலா வந்து எல்லாத்துலேயும் நல்லா பிரண்டு வரணும். அது பச்சை பச்சையாக தெரியக்கூடாது, பச்சை வாசனையாக அடிக்கக்கூடாது. அதனால் நல்லா பிரண்டு வரா மாதிரி அதை நம்ம கொஞ்சம் கையால் இலக்கி கொடுக்கலாம். ஆனால் ஜாகிரதையாக இலக்கணும், காயெல்லாம் உடையாமல் நாசுக்காக நம்ம அதை இலக்கி கொடுத்துடலாம்.
இப்போ ஓரளவு எல்லாமே நல்லா இலகி வந்துடுத்து, சேர்ந்து போயிடுத்து அந்த காயோடு அந்த கடலை மாவும் சேர்ந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் அந்த சூட்டுலேயே அது வந்து அந்த பச்சை வாடையெல்லாம் போயிடும். இதில் இது எதுக்காக போடுறோன்னா, ஏதாவது எண்ணெய் கிண்ணெய் மசாலா பாக்கி இருந்தாக்கா எல்லாமே நல்லா ஒட்டின்றோம் அந்த காயோட, நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுத்து. இதை பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன். வணக்கம், நான் Parthen Samaithen Annapoorani. நம்ம அடுத்ததாக பண்ண போகிறது வந்து ஒரு மிக்சட் வெஜிடபிள் ஃப்ரை தான். இதுக்கு வந்து எல்லா விதமான கேப்சிகமும் நறுக்கி வச்சுட்டுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் வெங்காயமும் நறுக்கி வச்சுட்டுருக்கேன். கேரட்டும் இருக்குது இதில். இதெல்லாமா போட்டு ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணிடலாம். முதல்ல வந்து கடாயில் எண்ணெயை விட்டுக்கலாம். இதுக்கு இப்போ ஜீரகத்தை போட்டுட்டேன். இது கடுகு போடுறது இல்லைன்னா அப்புறமா இந்த கட் பண்ணி விட்டுற வெஜிடபிள்லாம் இது கூட போட்டுடலாம். இது ஒரு 2 மினிட்ஸ் ஆகட்டும், பொரியட்டும். இப்போ எல்லா வெஜிடபிளையும் நான் ஒன்றாவே போட்டுட்டேன். முதல்ல வந்து வெங்காயத்தை போட்டு அது கொஞ்சம் வதங்கின அப்புறம் மற்ற வெஜிடபிளை சாதாரணமாக நம்ம போடுவோம். ஆனால் இதுக்கு அப்படி வேண்டாம், எல்லாமே சேர்ந்து ஒன்றாவே வதங்கிக்கும். கேரட்டும் வெந்து போயிடும். இதை வந்து கேஸை கொஞ்சம் சின்னதாக்கியிருக்கேன். ஒரு இலக்கி இலக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே போடுற மாதிரி முதல்ல மஞ்சள் பொடியை போட்டுடலாம். இப்போ அதை மூடியை போட்டு கொஞ்சம் நாழி மூடி வச்சுருக்கேன்னா கொஞ்சம் நல்லா அது வந்து எல்லாம் சேர்ந்து வரட்டும். இப்போ இது எல்லாமே இந்த மஞ்சப்பொடி நல்லா சேர்ந்துட்டுருக்கு. கொஞ்சம் இது வந்து லேசாக வதங்கியும் ஆயிடுத்து. இது வந்து கேப்சிகம் வெங்காயம் எல்லாம் சீக்கிரமே வதங்கிடும். நம்மளுக்கு இந்த கேரட்டு தான். ஆனால் கேரட் வந்து நம்ம வெறுமனையே கூட சாப்பிடலாம். ஆனால் ஆக்சுவலாக இதுலேயே பர்ஃபெக்டாக இதுவும் நல்லா நம்மளுக்கு வெந்து கிடச்சிரும், பச்சையாக இருக்காது. உங்களுக்கு வேணும் ஏதாவது சந்தேகம் இருக்குது, கேரட் வேகாதோ அப்படின்ட்டு இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி வேணால் தெளிச்சுக்கலாம். இப்போ நான் கேஸை கொஞ்சம் பெருசாக்கி கொடுத்துருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் தண்ணியையும் நான் விட்டுருக்கேன். இதெல்லாம் ஒன்றா சேர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். இப்போ அதுக்கு உப்பு போட்டு கொடுத்துட்டேன். இங்கே மிளகா பொடியும் தனியா பொடியும் சேர்ந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சப்ஜி மசாலாவும் இதுக்கு போட்டுற போகிறேன். நான் ஆற்றுலேயே பண்ணியிருக்கேன், ஆனால் கூட இது ரொம்பவே நல்லா இருந்தது. சரி, இப்போ நான் இது மாதிரி பண்ணுற இந்த ட்ரையாக பண்ணுற சப்ஜிக்கெல்லாம் இது கொஞ்சம் போடுறேன். இதுக்கு நல்லா இருக்கும் இந்த வெஜிடபிள்ஸ்க்கு. அதனால இதையும் ஒரு ஸ்பூன் வந்து இதுக்கு ஆட் பண்ணி கொடுக்குறேன்.
இப்போ இந்த மசாலாலாம் நான் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா நான் ஆட் பண்ண போகிறது லாஸ்ட்டாக நீங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டேன். இங்கே கொஞ்சம் ஸ்ப்ரவுட்ஸ் இருக்குது என்கிட்ட, இதையும் இது கூட ஆட் பண்ணிடுறேன். ஏன்னா இது வந்து நேற்றே பண்ணினது, மிந்தா நேற்று அதை ஊற வச்சு பண்ணிவிட்டு நேற்று கொஞ்சம் யூஸ் பண்ணினேன். அப்புறம் கொஞ்சம் இருக்குது, இது இனிமேல் ரொம்ப நாள் வச்சுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி இதையும் இங்கே இருக்கிற காய் கூட நான் ஆட் பண்ணி கொடுத்துட்டு, கேஸ் கொஞ்சம் சின்னதாக தான் இப்போ இருக்குது, எல்லாத்தையுமே ஒன்றா இலக்கி கொடுக்கலாம். இப்போ இது கடைசியாக கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி அதுக்கு ஆட் பண்ணி கொடுத்துடலாம், நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நம்மளோட இந்த மிக்சட் வெஜிடபிள் ஃப்ரை இதுவும் ரெடி ஆகிடுது. இதுவும் சாதத்துக்கு கூடயோ ரசத்துக்கு கூட சாம்பார் கூட எது கூட வேணால் நீங்கள் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும்.
If you like my video, please subscribe to my channel. Thank you.